ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து டைம் வந்து இப்போ ஈவினிங் 4 ஆக போகுது. ஆனால் நான் வேலை இப்போ தான் முடித்தேன். அப்படி என்ன வேலை செஞ்சேன்னு கேட்குறீங்களா? நான் ஏந்திரிச்சது வந்து காலையில், எப்போதுமே சண்டே ஆனால் லேட்டாக தான் எழுந்திருப்பேன். காலையில் 9 மணிக்கு எழுந்திரிச்சேன். 9 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு வீட்டில் இருக்க ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு ட்ரெஸ் துவைக்கவே மணி 2 ஆயிடுச்சுங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா துவைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அப்புறம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு போகிறேன். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இப்போது எங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடுனா, போன வாரம் வந்து நான் வந்து மீன் எடுத்திருந்தேன். அந்த மீன் எடுத்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பண்ணிட்டாரு. அப்படி என்ன பண்ணாருன்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, போன வாரம் வந்து நாங்கள் வத்தி மீனும் பாறை மீன் தான் எடுத்திருந்தோம். 1.5 கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க 2 பேருக்கு. எப்போதுமே அவங்க சாப்பிட்றது 3 பீஸோ 4 பீஸோ தான் சாப்பிடுவாங்க மீன். ஆனால் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. வீணாக போகக்கூடாதுன்ட்டு நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ஏறியது உடம்பு. வேணாம். போன வாரம் என்ன பண்ணாங்கன்னா, உப்பு வந்து மசாலாலாம் கலக்கி வறுக்கிறதுக்கு வந்து போட்டோம் மீனை. கரெக்டாக தான் இருந்துச்சு. மறுபடியும் வந்து உப்பு பத்தலை அப்படின்ட்டு அள்ளி கொட்டிட்டாங்க உப்பை. சரியான உப்பு. மீன் வந்து வாயில் வைக்கவே முடியல. நான் வந்து சாப்பிடவே இல்லை. போன வாரம் ஒரு 2 பீஸ் தான் சாப்பிட்டேன். அது இல்லாமல் வெறும் வெத்தலையை மட்டும் நான் அந்த வாசனைக்காக எடுத்து சாப்பிட்டுட்டேன். சுத்தமாக நாக்கில் வந்து ஒரு டேஸ்ட்டே தெரியலைங்க. என்னன்னே தெரியல. சாப்பிடக்கூடாதோ என்னன்னு அப்படின்லாம் தெரியல. ஒரு டேஸ்ட்டுமே ஒரு 2 நாளைக்கு வந்து நாக்கில் டேஸ்ட்டே இல்லாமல் இருந்துச்சுங்க. உப்பு சாப்பிட்டாலுமே உப்பே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸ்வீட்டாக சாப்பிட்டாலுமே அதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு தான் சரியாக போச்சு. இனிமேல் வெத்தலை நான் சாப்பிடவே மாட்டேன். இப்போ நான் வந்து என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பாடு தான் வச்சேன் 2 பேருக்கும் சாப்பாடு. இதில் வந்து ரசங்க, நான் ரசம் தான் வச்சேன். இதில் வந்து பொரியல் இதான் வச்சேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சாப்பாடு. எங்கள் வீட்டில் நான் போன வாரம் வந்து மீன் எடுத்து வேஸ்ட் ஆக்குனதுக்கு இந்த வாரம் எதுவுமே எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். அதனால தான் அன்றைக்கி ரசமும் பொரியல் வச்சுருக்கேன். நைட்டு டைம் 7 ஆச்சுங்க, இருட்டாயிடுச்சு. நான் மேலே போய் ட்ரெஸ் எடுக்க போகிறேன். துவைச்சி போகிற ட்ரெஸ்ஸை எடுத்து மடிக்கவே டென்ஷனாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமாங்க? மேலே மாடிக்க வந்துட்டேன்.
சூப்பராக கிளைமேட். ஓகே, நான் வந்து ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போய் மடித்து வைக்கிறேன். இப்போ போயிட்டு. ஆனால் இந்த அடிக்கிற காற்றுக்கு ட்ரெஸ்ஸை காய போடுறது ரொம்ப கஷ்டங்க. நம்ம காய போட்டால் திருப்பி கீழே தான் விழுகுது. கிளிப்பு போடாமல் காய போடவே முடியல சுத்தமாக. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு. அவ்வளோதான், இருட்டாக போகுது. என்னோட வீட்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் எங்கள் வீடு. வீடு வந்து சின்னதாக தான் இருக்கும். இதான் எங்களோட குட்டி கிச்சன். அப்புறம் வந்து ஒரு ரூம் மட்டும்தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து போதும் இது. ட்ரெஸ்லாம் வந்து கஷ்டப்பட்டு மடித்து வச்சிட்டேன் நான். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சண்டே வந்து எனக்கு ரொம்ப சீக்கிரமாக போச்சுங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு என்னன்னு தெரில. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு திங்கக்கிழமை வந்துடும் திடீர்னு. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனி அடுத்த சண்டேக்கெலாம் வந்து காலையில் 6 மணிக்கெலாம் அலாரம் வச்சு எழுந்திரிச்சி எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். அதுதான் இனி அடுத்த வாரத்துலேருந்து இதை ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறேன். தெரியல என்னான்ட்டு. ஆனால் தூங்கினா ஏந்திரிக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. சரி பார்த்துக்கலாம். நீ அடுத்த வாரத்துலேருந்து 6 மணிக்கு எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும் சண்டே. ஓகே, சரி, எல்லாருக்கும் பாய், குட் நைட். எனக்கு சண்டே வந்து ரொம்ப சீக்கிரமாக போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு என்னன்னு சொல்லுங்கள். பாய்.